வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய ரோடு ஷோவுக்கு கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக அரசுக்கு ஹைகோர்ட்டு வந்து மிகப்பெரிய ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அவங்களும் ஏகப்பட்ட கண்டிஷன்கள், அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தான் அதுக்கு உண்டான ஏற்பாடை இப்படி இப்படி இருக்கணும், 5 லட்சம் பேரா இந்த மாதிரி, 10 லட்சம் பேருக்கு ஒன்றா என்னென்ன இப்படி இப்படி இருக்கணும், என்ன உள்ள நுழையிறதுக்கு ஒரு வரி, வெளியே போவதற்கு 2 வழின்னு சொல்லி போட்டு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸு. இதில் வந்து எடப்பாடி எதிர்ப்பு வேற, மிகப்பெரிய லிஸ்ட்டை கொடுத்தாங்க. மற்றபடி இன்றைக்கி வந்து ஹைகோர்ட் வந்து பரிசீலனையில் இருக்கிறது. இந்த சட்ட திட்டங்கள் வந்து புதுச்சேரிக்கும் பொருந்தும். மற்றபடி இந்த விளக்கம் கூட ஒரு தெரியாமல் தவெக அந்த கட்சிங்கிற ஒரு ஒன்றும் தெரியாத ஒரு கட்சியா இல்லை அனுபவம் இல்லாத ஒரு கட்சியா அப்படின்னு தெரியல. புதுச்சேரியில் நாங்கள் வந்து ரோடு ஷோ பண்ணணும், எங்களுக்கு அனுமதி வழங்கணும்னு சொல்லி போட்டு ஒரே மிக பிடிவாதம். 3 நாளாக அலைஞ்சிட்டு இருக்காங்க டிஜிபி அலுவலகத்துக்கும் ஐஜி அலுவலகத்துக்கும். மற்றபடி முதலமைச்சர் ரங்கசாமியும் சந்திச்சிட்டார். ரங்கசாமி வந்து விஜய்க்கு ரொம்ப நெருக்கமானவர். ஆல்ரெடி வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு சூழல், அவரும் கையை விரிச்சிட்டார். காரணம், கரூர் வேலுச்சாமிபுரம் அங்கே 41 பேர் அநியாயமாக தவெக கூட்டம் நடத்தி விஜயினுடைய ஒரு காலதாமதம், மற்றபடி தண்ணி டீ காப்பி ஒன்றுமே கிடையாது. மற்றபடி காவல்துறை கட்டுப்பாடுகளை மீறி விஷயத்தை 41 பேர் அநியாயமாக உயிர் பலி. அப்புறம் அந்த மனசில் வச்சுக்குவாங்கல்ல, புதுச்சேரின்னு விட்டுருவாங்களா? இந்த அன்னைக்கு பாஜக அண்ணாமலை பெருசாக பேசினார், நயினார் நாகேந்திர பெருசாக பேசினார், ஹேமா மாலினியை கூட்டிகிட்டு வந்து அப்படியே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வறிக்கை அப்படியே பண்ணினாங்க. ஏன் இப்போ ஆய்வறிக்கை பண்ணி பாஜக தான் நாங்கள் இருக்க சபாநாயகராக இருக்கிறார் இல்லையா, அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, ஆட்சி பண்ணுறாங்க இல்லையா, ஏன் பாஜக விட வேண்டியதானே? எப்பா விஜய்க்கு வந்து ரோடு ஷோ விடுங்கப்பான்னு சொல்ல வேண்டியதானே? இங்கே அங்கு மட்டும் ஏன் சுயநலம்? தமிழகத்திலும் சுயநலம், பாஜக சுயநலம், அங்கேயும் சுயநலம். இங்கே மாதிரி 41 பேருக்கு ஒரு 51 பேர் இறந்து போயிட்டாங்கன்னா பேரு கெட்டு போயிடும் இல்லையா? அதைத்தான் திமுக அரசு செஞ்சது. அன்னைக்கு நையாண்டி பேசினார் இல்லையா அண்ணாமலை நயினார் நாகேந்திரனும். ஏன் இன்னைக்கு உங்க பாஜக ஆட்சி நடக்குது புதுச்சேரியில், விட வேண்டியதானே? ரங்கசாமிகிட்ட சொல்லி நீங்களும் விட வேண்டியதானே? நீ பாஜக சபாநாயகர் பேசியிருக்கிறார், ஐயோ அதெல்லாம் கூடாது. ஏன்னா சபாநாயகர் ஏம்பலம், இங்கெல்லாம் வந்து ரோடு ஷோலாம் கூடாதுங்க. ஆமாம், வேணா பொதுக்கூட்டம் போடுறதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணித்தரோம். அது வந்து இடத்த வந்து அவங்களே தேர்வு செஞ்சுக்கணுமா, நேரம் இடம் எல்லாம் எங்களை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க.
இதைத்தாண்டா இன்னைக்கு திமுக சொன்னான். அப்போ வந்து ஏறிக்கிட்டு அலைஞ்சிங்க, பெருசாக இவ்வளோ பெருசுக்கு பேசுனீங்களே, ஏன் இப்போ உங்கள் அந்த மிகப்பெரிய ஒரு விரிந்த மனம் எங்கே போச்சு? திமுக அரசு ஓப்பன் டாக்காக பேசுனீங்களா? இன்றைக்கி ஓப்பன் டாக்காக பேச வேண்டியது தானே விஜய்கிட்ட. இன்றைக்கி ஏன் ஒளிஞ்சு திரிஞ்சு திருட்டுத்தனமாக பேசுகிறீங்க? யோசிக்கணும். இதுதான் வந்து ஒரு மனித சுயநலம் அப்படிங்கிறது. இதன் அடிப்படையில் வந்து ரங்கசாமி கையை விரிச்சிட்டாரு, அங்கே இருக்கக்கூடிய பாஜக சபாநாயகர் ஏம்பலம் அந்த கட்சியை கை விரிச்சிட்டாங்க. அடுத்த நாலாவது தடவையாக போயிருக்கிறாங்க புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் போய் இந்த மாதிரி மீண்டும் ரோடு ஷோவுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் யோசனை பண்ணுவோம், நாளைக்கு 5ஆம் தேதி ரோடு ஷோவா இல்லையா பொதுக்கூட்டமா அப்படிங்கிற கான்செப்ட் பொதுக்கூட்டமே அப்படின்னு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு முடிவு. அதையும் மீறி புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனா கேட்டிருக்கிறாங்க, ஏங்க அந்த சிவாஜி சிலையிலிருந்து கொக்கு பார்க் வரைக்கும் ஒரு 1.5 கிலோமீட்டருக்காவது கொடுங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடிக்கிறாங்க. முடியவில்லை. இப்போ புரியுதா பாஜக நிலைப்பாடு என்ன அப்படின்னு? என்ஆர் காங்கிரஸ் அங்கு வரக்கூடிய தேர்தலில் வந்து தவெக ரெண்டு பேரும் கூட்டணி அமைக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன் இதை வைத்து ரங்கசாமி கொடுக்கலாமே? ரோடு ஷோ போட்டாங்க அப்படின்னா அதை வச்சு 1 லட்சம் ஓட்டு அதிகமாகும், தவெக தொண்டர்கள் அதிகமாகாங்க. மற்றபடி என்ஆர் காங்கிரஸ் வருங்காலத்தில் கூட்டணி அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை பண்ணி விட்டா முடிஞ்சு போச்சு. பாஜகவை கழட்டி விட்டு போட்டு தவெக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி போட்டு ஆட்சி அமைக்கலாமே. அது ஏன் ரங்கசாமிக்கு உரைக்கல? காரணம் என்ன? உயிர் பலியாகி விடக்கூடாது அப்படிங்கிற விஷயம்தான். இப்ப தெரியுதா அரசியல்னா என்னன்னு? விஜய்க்கு நாம் சொல்லிக் கொள்வது அரசியலை ஒன்றும் கற்றுக்கொள்ளாத எல்போர்டு அப்படின்னு நான் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருப்போம். இன்னைக்கு அதே மாதிரி இருக்கிறாங்க. நல்லா யோசிக்கணுங்க. கரூர்ல வேலுச்சாமிபுரத்தில் 41 பேர் இறந்தாச்சு. திருப்பி எதுக்கு நீ ரோடு ஷோவுக்கு ஆசைப்படுற? நான் கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். விஜயை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, புஸ்ஸி ஆனந்தை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி, நேற்று சேர்ந்த தவெக செங்கோட்டையனை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி. 41 இறந்தாங்களா இல்லையா? உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? புதுச்சேரி நீங்க எதுக்கு அடம் பிடிக்கிறீங்க? நாங்கள் ரோடு ஷோ போடணும் அப்படியே மீண்டும் ஒரு 51 பேர் சாகடிக்க வேண்டும் என்ற ஆசையா? யோசிக்கணும். மக்களுடைய ஒரு பாதுகாப்பு முக்கியமா, அவங்களுக்கு ஓட்டு முக்கியமா? நல்லா யோசிக்கணும். இப்போ ரங்கசாமி பாஜக என்ஆர் காங்கிரஸ் பாஜக விலகிட்டாங்கல்ல, இப்போ என்ன பண்ண போறீங்க? இங்கே மட்டும் தூக்கிட்டு ஆடினீங்களே. திமுக அவ்வாறு செய்கிறது, செந்தில் பாலாஜி அவ்வாறு செய்தார், மற்றபடி வந்து தவெக எதிராக நடந்து கொள்கிறார்கள். இப்போ இன்னைக்கு என்ஆர் காங்கிரஸும் பாஜகவும் தவெக எதிராக தான் நடந்திருக்கு. எதுக்கு கரூர் வேலுச்சாமிபுரத்தை பார்த்து பயப்படணும்? கொடுக்க வேண்டியது. கரூர் வேலுச்சாமிபுரம் வேற, இது புதுச்சேரி வேறப்பா. அதுவும் கலால்பட்டி டு கன்னியாகோவில் வரைக்கும் 30 கிலோமீட்டர், அது வேறப்பா. என்ன உப்பளம் சோனாம்பாளையத்தில் மைக்கு பிடிச்சி பேசணுமா, அதுவும் வேறப்பா. கரூர் வேறப்பா, காலாப்பட்டி வேற, கன்னியாகோவில் வேற, உப்பளம் சோனாம்பாளையம் வேற. கொடுங்கப்பா, கொடுக்க தைரியம் இருக்கிறதா? இப்போ தெரியுதா தவெகவுக்கு பாஜக யாரு, என்ஆர் காங்கிரஸ் யாருன்னு இப்பொழுது புரிகிறதா? திமுக இந்த அளவுக்கு சரியாக செய்தார்கள் என்று யோசிக்கணும். நீங்களா ஒரு திட்டத்தை போடுறீங்க, நீங்களா ஒரு இடத்தை கேட்குறீங்க. 41 பேர் இறந்ததுக்கு பின்னால் அப்படியே தூக்கி திமுக மேலே பழிய போடுறீங்க. ஏன் இதே பழி இங்கே போட வேண்டியதான்? என்ஆர் காங்கிரஸ் மேலே பாஜக மேலேயும் போடலாமல. எங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டேன் தர்ணா போராட்டம் பண்ணுங்களா, அதுக்கு தைரியம் இருக்குதா? புஸ்ஸி ஆனந்தையும் ஆதவ் அர்ஜுனாவை பார்த்தேன். அன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பக்கம் பக்கமாக பேசினாரு. தாட்டு போட்டு தெக்கால வடக்கால நாங்கள் 16 நாள் காரியம் முடிச்சு வர்றோம், 30 நாள் காரியம் முடிச்சு வர்றோம், இவரெல்லாம் பிடிக்கவில்லை, எங்கள் மேல் அவதூறு பரப்புகிறார்கள், தாட்டு போட்டு தெக்கால வடக்கால தஞ்சாவூர்னு பேசினேன். இன்னைக்கு பேசலாமே, என்ஆர் காங்கிரஸ் நோக்கி பேசு, ஆதவ் அர்ஜுனா நோக்கி பேசு, தைரியம் இருக்கிறதா? யோசிக்கணும். இந்த இடத்துல என்ன குத்துது உனக்கு? குத்துதா? அதே தான் அன்னைக்கு திமுகவுக்கு குத்துச்சு. அதையும் மீறி அவங்க செஞ்சாங்களா இல்லையா? 1 மணிக்கு உன் தலைவன் வந்து பனையூர் போறாரு, அதே 1 மணிக்கு திமுகவோட தலைவர் வந்து கரூருக்கு வர்றாரு. இவர் தலைவரா அவர் தலைவரா? மக்களை காப்பவன் தான் தலைவன். ஆமா, மக்களை சாகடிப்பவன் தலைவன் அல்ல. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் 41 பேர் இறந்து போயிட்டாங்க. திருப்பி எதுக்கு நீ ரோடு ஷோவுக்கு ஆரம்பிக்க ஆசைப்படுற? அதான் இன்னைக்கு கேட்கக்கூடிய. அதனால வந்து கரூர் அந்த நிகழ்ச்சியை வைத்து தவெகவுக்கு மட்டுமல்ல எந்த கட்சிக்குமே ரோடு ஷோ கொடுக்க கூடாது. இன்னைக்கு நிலுவையில் இருக்கு, ஹைகோர்ட்டு தாக்கல் பண்ணியாச்சு, என்னன்னா கட்டுப்பாடு சொல்லப்பட்டு அது நிலுவையில் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் மீண்டும் ரோடு ஷோவை ஏன் கேட்கிற? அப்ப நீ அறிவற்ற கட்சி தானே? இல்லை தவெகவா இல்லை தன்னறிவு இல்லாத கட்சியா அப்படிங்கிறது தெரியலையே. மக்கள் யோசிக்கணும். அந்த அளவுக்கு சுயநலமாக இருந்து கொண்டிருக்கா அப்படின்னா இந்த கட்சியெல்லாம் வந்து நாளைக்கு ஒரு ஆட்சியில பீடத்தில் ஒப்படைச்சா அப்படின்னா இவர்களெல்லாம் எவ்வாறு தமிழகத்தை காப்பார்கள்? மக்களை காப்பாற்ற தெரியாதவர்கள். ஆமாம், இவர்கள் எவ்வாறு வந்து தமிழகத்தை காக்கப் போகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு பகிரங்கமான கேள்வி. அதனால வந்து ரோடு ஷோவுக்கு அனுமதியை கொடுக்கக்கூடாது, பொதுக்கூட்டமாக கொடு. ஆமாம், அதையெல்லாம் விட இனிமே வரும் காலங்கள் விஜய் ரோடு ஷோவை கேட்கக்கூடாது. ஆமாம், பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.